வணக்கம் உறவுகளே. வெள்ளாட்டங்கறியில் உப்பு கண்டம் போடுவாங்க முன்னாடி. எங்கள் ஊரில் சமீபமாக சித்திரை திருவிழா முடிஞ்சது, மூன்று நாள் அமோகமாக. வருடா வருடம் நடக்கக்கூடிய இந்த சித்திரை திருவிழா ஒவ்வொரு ஆண்டுகளும் கிராமங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கிலோவிலேருந்து மூணு கிலோ வரைக்கும் உப்பு கண்டம் போடுவாங்க. பாதி பாதியாக குறைஞ்சிரும். ஏன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் இப்போ குறைஞ்சது பத்து கிலோ கடா வெட்டுவாங்க. அஞ்சு கிலோ மூணு கிலோ உப்பு கண்டம் போட்டாங்கன்னா பாதி பாதியாக குறைஞ்சிரும். அஞ்சு கிலோன்னா ரெண்டரை கிலோ வரும். ரெண்டரை கிலோன்னா முன்ன குடும்பங்கள் பெருசாக இருக்கும். எட்டு பிள்ளை பத்து பிள்ளை பத்திருப்பாங்க. அதை சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் பகிர்ந்து தான் கொடுப்பாங்க. அந்த காலமுறையே மாறி போச்சு. என்னப்பா உப்பு கண்டங்கிற, உப்பு கண்டம் உப்பு பொருளை சாப்பிட்டு சாவ சொல்கிறியா, ப்ரெஷரு உப்புச்சத்து இப்போ என்னென்னமோ புதுசு புதுசாக சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம் முன்னோர்கள் எப்படி மரபு வழி வாழ்வியல இருந்தாங்க. சமீபமாக ஒரு முப்பது ஆண்டுக்குள்ளே தான் பல பல நோய்கள் வந்து மக்கள் சீரழிகிறாங்க. அதுக்கு நம்மளுடைய உணவு முறைகள் மாற்றங்கள் தான். அதான் மக்கள் அவசியம் புரிஞ்சுக்கிடணும். இல்லாததை இட்டுக்கட்டி சொன்னால் தான் இங்கே பிரச்சனை. கண்ணுக்கு முன்னாடியே கடந்து வந்தவருக்கும் போது கண்டதை பயமுறுத்தி வச்சுருக்காங்களே. அந்த உப்பு கண்டம் போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன உப்பு சம்மந்தப்பட்ட பொருள்கள்லாம் இங்கே கிராமத்தில் பயன்படுத்துகிறாங்கிறத என்னுடைய அனுபவத்தை நானே சொல்கிறேன். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உப்பு சார்ந்த ஊறுகாய் இருக்கும். மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், கடாரங்காய், நார்த்தங்காய், என்னென்னதோ அந்த காலத்துக்கு பருவத்துக்கு கிடைக்கிற வரைக்கும் இருக்கும். வடகம் இருக்கும், கருவாடு இருக்கும், உப்பு சார்ந்த பொருள். நெத்திலி கருவாடு, உப்பு கருவாடு, வாழை கருவாடும்பாங்க. எல்லாம் பானையில் ஒரு தொலான்னு சொல்லுவாங்க கிராமத்தில். ஒரு தொலான், அரை தொலான், அஞ்சு கிலோ அரை தொலான், ஒரு தொலான் பத்து கிலோ. ஏன்னா அதுதான் அதிகமாக குழம்பெல்லாம் வைக்க மாட்டாங்க. அப்புறம் இது மாதிரி வருஷத்தில் ஆடி தீபாவளி பொங்கல் மாதிரி ஒரு நாலஞ்சு முறை தான் வெள்ளாட்டங்கறி சாப்பிடுவாங்க. முன்ன மாதிரி நம்மெல்லாம் உழைப்பே இல்லாமல் வார வாரம் கறி திங்கிற மாதிரிலாம் ஆசைப்பட மாட்டாங்க நம்ம முன்னோர்கள். இந்த சித்திரை திருவிழான்னா ஒரு வீட்டுக்கு பத்து கிலோன்னா அஞ்சு கிலோ கறி குழம்பு வச்சாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோ கறி உப்பு கண்டம் போடுவாங்க. அது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு சேமித்து வச்சு அது ஒரு பொருளாக சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் நோயில் இல்லை. இப்போ தான் புதுசாக நோய் வருது. அதுக்காக இதெல்லாம் சொல்லி காட்ட வேண்டியிருக்குது. இப்போ யாரும் பண்ணுறதில்ல, மறந்துட்டாங்களாங்கிறக்காக மக்களுக்கு நினைவு கொடுத்துருக்க எடுத்துக்காட்டுக்காக பண்ணலாங்கிறக்காக அரை கிலோ கறி எடுத்து அம்மாவுக்கு எண்பத்தி நாலு வயசு, எதிர்காலத்தில் நல்ல ஆடு வளர்த்து அதை கறி மூலியமாக மக்களுக்கு கொடுக்கறனாலும் கொடுக்கலாங்கிற ஒரு முயற்சி செஞ்சுருக்கணும். எலும்பே இல்லாத சதைப்பட்டு உள்ள நல்ல திரட்சியான கறிகளாக எடுக்கணும். உப்பு கண்டம் எப்படி போடணும் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காகத்தான் ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். எதிர்காலத்தில் நிறையா செய்யலாம். கறியை எடுத்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி கிடைக்காத பட்சத்தில் கிராமத்தில் எங்கள் அம்மா வந்து வீட்டில் சமையலுக்காக வீட்டிலே தயார் பண்ணக்கூடிய குழம்பு மசாலா பொடி போட்டுக்கிட்டாங்க. போட்டு எல்லாம் கலந்து ஒரு ஒரு மணி நேரமாக அது ஊற வைக்கணும். நன்கு ஒரு ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ கூட ஊறலாம். ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்துக்கொண்டு வெயிலில் நல்லா சுத்தமான இடத்துல காய வைக்கணும். காய வைக்கும்போது அதனுடைய சத்து நீர் சத்து குறைய குறைய சுண்டி இழுக்கும். என்னடா தரையில் போட்டு நினைக்கலாம். தரையில் போட்டால் தான் தண்ணி சீக்கிரமாக ஆவியாகி சுண்ட ஆரம்பிக்கும். சுண்ட ஆரம்பித்ததை மறுநாள் எடுத்தும் ஒரு பாதி நாள் காய வச்சு அதற்கப்புறம் கொண்டு வந்து வீட்டில் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கணும். நறுக்குனதை மூன்றாவது நாள் கொண்டு வெயிலில் காயப்படணும். முன்னாடி காயப்படுறதுக்கு முன்னாடி பெரிய பெரிய முள் கொண்டு வரும். முள்ளில் சொருகி வைப்பாங்க, காக்கா எதுவும் எடுத்துகிட்டு போகாமல் இருக்க. அப்படி இல்லைன்னா கீழே காய போட்டு மேலே வந்து முள் முற்களை அடுக்கி வச்சுருவாங்க. இப்போ முற்களும் எல்லார் வீட்லேயும் கேஸ் வந்ததுனால முற்களும் யாரும் முள் விறகு எரிக்கிறது இல்லை. அதனால் ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து கவர் பண்ணி கடைசியாக காய வச்சது பாருங்கள். காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து அரை கிலோங்கிறது கால் கிலோவாக குறைஞ்சிரும். அதை எடுத்தாலும் சலசலன்னு சத்தம் வரும். நல்லா ஈரப்பதம் சுத்தமாக இல்லாமல் ஒரு மூணு நாளைக்கு கூட காய வைக்கலாம். சலசலன்னு எடுத்தோம்னா பாத்திரத்தில் பத்திரம் படுத்தி வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிடுவாங்க. உப்புக்கண்ட பொரியல் அப்போக்கப்போ சாப்பாடுக்கு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லையா குழம்பாகவே வைக்கணும்னா அது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவாங்க. எடுத்து ஊற வச்சு மறுபடியும் கறி குழம்பு மாதிரியே பண்ணுவாங்க. உப்புக்கண்ட கறி குழம்பு தனிப்பட்ட முறையில் அப்போக்கப்போ சாப்பிட்ற கறி குழம்பு உப்புக்கண்ட கறி குழம்பு ஒரு வித்தியாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த உப்புக்கண்ட கறி குழம்பு எப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி உறவுகளை, மேலும் ஒரு நல்ல வெளியத்தில் சந்திக்கிறேன்.